இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மக்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம். மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்வோம். அமைச்சர் நமச்சிவாயம் உருக்கம். ஆட்சியாளர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேட்டி. கேஸ் பைப் தோண்டும் போது விபத்து. இடிபாடுகளுக்குள் சிக்கி வடமாநில தொழிலாளி பலி. புதுச்சேரியில் கேஸ் பைப்லைன் தோண்டும் பணியின் போது இடிபாடுகளுக்குள் சிக்கிய கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளி உயிரிழந்த நிலையில் வட மாநிலத்தை சேர்ந்த 2 தொழிலாளிகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் குழாய் மூலம் கேஸ் விநியோகம் செய்வதற்காக தமிழகத்திலிருந்து புதுச்சேரிக்கு எரிவாயு குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணியை ஒப்பந்த முறையில் தனியார் நிறுவனம் செய்து வருகிறது. இதனால் JCB இயந்திரங்கள் உதவிகளுடன் பத்துக்கண்ணு திருக்கனூர் சாலை பிள்ளையார்குப்பம் பகுதியில் பள்ளம் தோண்டி குழாய் பதிக்கும் பணிகளில் பீகார், ஒரிசா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிள்ளையார்குப்பம் ஐயனார் கோவில் பகுதியில் பள்ளம் தோண்டப்பட்ட போது சாலையோரம் இருந்த டிரான்ஸ்பார்மர் கீழே விழாமல் இருக்க அதன் அடிப்பகுதியில் சிமெண்ட் தடுப்பு கட்டைகள் கட்டப்பட்டது. இதனிடையே இன்று மாலை 3 தொழிலாளர்கள் பள்ளத்தில் இறங்கி குழாய் பதிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு கட்டப்பட்ட சிமெண்ட் தடுப்பு கட்டை மீது கால் வைத்தபோது அது திடீரென சரிந்து கீழே விழுந்ததில் 3 பேரும் பள்ளத்தில் விழுந்து இடிபாடுகளுக்குள் சிக்கினர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக வில்லியனூர் காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு துறைக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் இடிபாடுகளுக்குள் சிக்கிய மூவரை மீட்டு அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த சிவபுத்ரா என்கிற தொழிலாளி உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்த அருண்குமார் மற்றும் நைலாஷ் ஆகிய இருவரையும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த விபத்து தொடர்பாக வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ஆட்சியாளர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என சிவா MLA பேட்டியளித்துள்ளார். மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக மருத்துவர் அணி சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக மாநில அமைப்பாளர் சிவா இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிவா, புதுச்சேரியில் ஆளும் கட்சி சுய பரிசோதனை செய்ய வேண்டும். மத்தியிலும் மாநிலத்திலும் அவர்கள்தான் ஆட்சி செய்கின்றனர். 22 MLAக்கள் பலத்தோடு, மத்திய அரசின் அதிகாரத்தோடு, மாநில காவல்துறையின் முழு பங்களிப்போடு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி தேர்தலை சந்தித்தது. இருப்பினும் ஏன் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார்கள் என சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்றார். மேலும் மக்கள் எம்எல்ஏவை தேர்வு செய்கின்றனர். அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ஆனால் எம்எல்ஏக்கள் முதலாளிகளாக மாறிவிட்டனர். பொதுப்பணித்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கிவிட்டனர். துறைமுகத்தை தனியார் மயமாக்கிவிட்டனர். மின்துறை துறைமுகம் தனியார் மயமாக்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். புதுச்சேரிக்கு இழைத்துள்ள அநீதிகளை திரும்ப பெற வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்துள்ளது. ஆனால் புதுச்சேரியில் ரேஷன் கடைகளையே திறக்கவில்லை. புதுச்சேரியில் முரண்பட்ட அரசு என்பதால் அரசுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, ஆட்சியாளர்களுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக மக்கள் வாக்களித்துள்ளனர். மக்களுக்கு கிடைத்த ஜனநாயக ஆயுதம் மூலம் பதில் அளித்துள்ளனர். முதலமைச்சர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் கூட தங்கள் தொகுதிகளில் கூடுதலாக வாக்குகளை பெற முடியவில்லை. ஆட்சியாளர்கள் வேண்டாம் என மக்கள் முடிவு செய்துவிட்டனர். ஆட்சியாளர்கள் தங்களை திருத்திக் கொண்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் வாங்கலாம். இல்லாவிட்டால் டெபாசிட் கூட பெற முடியாது என சிவா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக உட்பட பல வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்துவிட்டார்களே என்ற கேள்விக்கு அரசியல் பேசும்போது காமெடி செய்ய வேண்டாம் என சிவா எம்எல்ஏ பதிலளித்துள்ளார்.
பிரதிநிதியாக செயல்படணும், ஓனர் ஆகிடக்கூடாது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ஓனர் ஆகிட்டாங்க. எலக்ட்ரிசிட்டியை விற்கிறது, பொதுத்துறை நிறுவனங்களை வந்து யாரையும் கலக்கா கொள்ளாமல் எந்த முடிவு எடுக்கிறது, புதுச்சேரியினுடைய துறைமுகம் வந்து இன்றைக்கி காலாவதியாக போய் தனியார் மயமாக ஆக்கி இருக்கிறது. இன்னமும் சொல்கிறோம், இதெல்லாம் அவங்க திருத்தி கேட்டால் புதுச்சேரி. அதனால தான் வந்து இந்த மக்கள் வந்து முழுமையாக இருந்து இந்த அரசுக்கு எதிர்ப்பான ஓட்டு, இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிர்ப்பான ஓட்டு, இது மத்திய அரசுக்கு எதிர்ப்பான ஓட்டு, மோடிக்கு எதிர்ப்பான ஓட்டு. புதுச்சேரி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஒரு மனுஷனும் பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால் கிடைத்த மிகப்பெரிய அவங்களுக்கு கிடைச்ச ஆயுதம் அதுதான், ஜனநாயக ஆயுதம் வந்து வாக்களிப்பின் மூலமாக பதில் கொடுக்கணும்னு நினச்சாங்க.
டெபாசிட் எழுந்திருக்காங்க பெரும்பான்மையானோர், குறிப்பாக அதிமுக, நாம் தமிழர்லாம்.
சார், நம்ம அரசியலை பற்றி பேசின்னு இருக்கிறோம், நீங்கள் ஏன் சார் காமெடியெலாம் பண்ணுறீங்க?
வரும் சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்குமாண்ணா? வரும் சட்டமன்ற தேர்தலில்.
வரும் சட்டமன்ற தேர்தல் இதுவே இது இப்போ என்னவோ அதை அவங்க திருத்திக்கணும். திருத்திங்கன்னா டெபாசிட் வாங்கலாம், திருத்தினா மறு வர தேர்தலில் எல்லாம் டெபாசிட் இழந்துருவாங்க.
புதுச்சேரி மாநில மக்களுக்கு நன்றி கடன்பட்டவர்களாக இருப்போம் என பாஜக சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்வோம் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுச்சேரிக்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவின் 61வது பிறந்த நாள் ஏனாம் பிராந்தியத்தில் கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழா மேடையில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த நமச்சிவாயம் பேசினார். புதுச்சேரி மாநிலத்தில் வாக்குகள் பெறாத நிலையில் ஏனாம் பிராந்தியத்தில் மக்கள் அதிக அளவில் வாக்களித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட அவர், புதுச்சேரி மாநில மக்களுக்கு நன்றி கடன்பட்டவர்களாக இருப்போம் எனவும் மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்வோம் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி, உங்களுக்கு நன்றி. நாங்கள் என்றென்றைக்கும் நாங்கள் இந்த மக்களுக்கு, ஏனாம் மக்களுக்கு, புதுவை மாநில மக்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக என்றென்றைக்கும் இருப்போம். எங்களை ஆதரித்தாலும் ஆதரிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட தொடர்ந்து நாங்கள் மக்கள் பணியிலே தொடர்ந்து ஈடுபட்டு மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்வோம்.
காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் பணிபுரிகின்ற 2 ஊழியர்கள் மற்றும் 2 செவிலியர் பயிற்சி மாணவர்களை நாய் கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசு பொது மருத்துவமனையில் நாய்களால் தொல்லை அதிகமாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்று அரசு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற 2 ஊழியர்கள் மற்றும் 2 செவிலியர் கல்லூரி மாணவர்களை மருத்துவமனையில் சுற்றித் திரிகின்ற நாய்கள் கடித்து 4 பேரும் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை செய்யப்பட்டு அங்கேயே சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிக்க வேண்டும் என்று பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி அடுத்த தூக்கணாம்பாக்கம் கிராமத்தில் சுடுகாட்டுக்கு செல்லும் பாதை ஆக்கிரமிப்பு. பாதை இல்லாமல் இறந்தவரின் உடலை வயல்வெளியில் தூக்கி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி அடுத்த தூக்கணாம்பாக்கம் கிராமத்தில் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக இறந்தவர்களின் உடலை சுடுகாட்டிற்கு செல்லும் பாதை இல்லாமல் வயல்வெளி வழியாக எடுத்து சென்று வருகின்றனர். அவ்வழியானது 30 அடி பாதையாக இருந்து வந்த நிலையில் அப்பகுதியில் பின்புறம் உள்ள நிலங்களில் பயிரிடும் அனைத்து தானியங்களும் அந்த பாதையாகத்தான் எடுத்து செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. தற்போது உள்ள வழி ஒரு சிலரால் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதனால் தற்போது அந்த வழிபாதை 4 அடி பாதையாக குறுகிய நிலையில் உள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் உயிரிழந்தார். அவரது உடலை உறவினர்கள் தூக்கணாம்பாக்கம் சுடுகாட்டிற்கு கொண்டு சென்றனர். அப்போது ஆக்கிரமிப்பு காரணமாக வழி இல்லாததால் அந்த வழியாக உடலை கொண்டு செல்ல முடியவில்லை. தற்போது நெல் அறுவடை காலம் முடிந்ததால் வயல்வெளியில் இறங்கி பெரும் சிரமத்திற்கு மத்தியில் உடலை உறவினர்கள் கொண்டு சென்று இடுகாட்டில் தகனம் செய்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், சுடுகாட்டிற்கு செல்லும் வழி ஆக்கிரமிப்பு காரணமாக இறந்தவர்களின் உடலை எங்களால் சுடுகாட்டிற்கு கொண்டு செல்ல முடியவில்லை. எனவே ஆக்கிரமிப்புகளை அகற்றி எங்களுக்கு விவசாயம் செய்வதற்கும் மற்றும் சுடுகாட்டிற்கு செல்வதற்கும் சம்பந்தப்பட்ட துறையினர் எங்கள் கிராமத்திற்கு வழிவகுத்து கொடுக்குமாறும் கேட்டுக்கொண்டனர். ஈஷாவின் காவிரி கூக்குரல் இயக்கம் மூலம் புதுச்சேரியில் உள்ள விவசாய நிலங்களில் 1,50,000 மரக்கன்றுகள் நட முடிவு செய்து நடைபெற்ற தொடக்க விழாவில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா முதல் மரக்கன்றை நட்டு விழாவை துவக்கி வைத்தார். சுற்றுச்சூழலுடன் சேர்த்து விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக மரம் சார்ந்த விவசாய முறையை ஊக்குவிக்கும் பணியில் காவிரி கூக்குரல் இயக்கம் மிக தீவிரமாக களப்பணியாற்றி வருகிறது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இவ்வியக்கம் மூலம் இந்த ஆண்டு 1.21 கோடி மரங்கள் விவசாய நிலங்களில் நட இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாவட்டம் தோறும் இதன் தொடக்க விழாக்கள் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் நடைபெற்ற இதன் தொடக்க விழாவில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா முதல் மரக்கன்றை நட்டு நிகழ்வை துவக்கி வைத்தார். இவ்வியக்கம் மூலம் கடந்த ஆண்டு புதுச்சேரியில் மட்டும் 1 லட்சம் மரங்களும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதிலும் 1,10,00,000 மரங்களும் விவசாய நிலங்களில் நடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு புதுச்சேரியில் உள்ள விவசாய நிலங்களில் 1,50,000 மரக்கன்றுகள் நட முடிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 4 வருடமாக ஜன்னல் வழியாகவே உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றும் ஒரே ஒரு வீல் சேர் மட்டும் கொடுங்கள் என அமைச்சர் தொகுதியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி இளம்பெண் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி வருகின்றது. புதுச்சேரி NR Congress கட்சியை சேர்ந்தவர் தேனி ஜெயக்குமார். இவர் மங்களம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் சமூக நலத்துறை அமைச்சராகவும் உள்ளார். இவரது தொகுதிக்குட்பட்ட உருவையாறு பகுதியை சேர்ந்தவர் மாற்றுத்திறனாளி பட்டதாரி பெண் அம்பிகை. தந்தையை இழந்த இவர் அம்மா ஆனந்தியுடன் வசித்து வருகிறார். அம்மாவின் உதவியுடன் தனியார் கல்லூரியில் BCom படித்துள்ள அம்பிகை கடந்த 4 வருடமாக வேலைவாய்ப்பு எதுவும் கிடைக்காததால் வீட்டிலேயே முடங்கியுள்ளார். இந்த நிலையில் மாற்றுத்திறனாளி அம்பிகை உதவி கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் படித்து முடித்துவிட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் கடந்த 4 வருடங்களாக வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருப்பதாகவும் ஜன்னல் வழியாக மட்டுமே இந்த உலகத்தை பார்த்து வருகிறேன் என உருக்கமாக தெரிவித்துள்ளார். மேலும் கை கால்கள் செயலிழந்து விட்டதால் சமூக நலத்துறையில் வீல் சேர் கேட்டு விண்ணப்பித்ததாகவும் அதனை தராமல் அதிகாரிகள் அலைக்கழிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் உருக்கமாக தெரிவித்துள்ளார். அமைச்சர் தொகுதியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி பட்டதாரி பெண் வீல் சேர் கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோ பலரது நெஞ்சத்தையும் உருக்கியுள்ளது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தந்திராயன் குளம் மற்றும் ராமர் குளம் பகுதியில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தந்திராயன் குளம் மற்றும் ராமர் குளம் பகுதியில் மரக்கன்று நடப்பட்டு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக GS Murugaiyan கலந்து கொண்டு மரக்கன்று நடும் விழாவை சிறப்பித்தார். இதில் GRS Tamilarasan, CRP Kanniyammal, Muthurani, BLF Chandra, பொருளாளர் பரமேஸ்வரி, EC உறுப்பினர்கள், மகளிர் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் சின்னக்கட்டக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ரஸ்னா மோர் மற்றும் அன்னதானம் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் சின்னக்கட்டக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா மிக பிரம்மாண்டமாக ஊர் பொதுமக்களால் 5 நாட்கள் நடத்தப்படும். இதில் திருவிழாவுக்கு வரும் பக்தர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர் பரணி பாலாஜி, மற்றும் விழுப்புரம் மாவட்ட தலைவர் மோகன் ஆணைக்கிணங்க அவர்கள் அங்கு வரும் பக்தர்களுக்கு கடந்த 4 நாட்களாக மோர் மற்றும் ரஸ்னா வழங்கினர். 5ஆம் நாளான நேற்று மோர், ரஸ்னா மற்றும் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு சமூக சேவகர் கபாலி தலைமையில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை சின்ன கோட்டக்குப்பத்தை சேர்ந்த பிரபாகரன், சிவராஜ், பிரபு, ஜாடி, ஆனந்த் மற்றும் சதீஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் சின்ன கோட்டக்குப்பம் கழக தோழர் குமார், சக்திவேல், சூர்யா, இளங்கோ, விஜி, குமரன், டேவிட், பில்லா, மகளிர் அணியை சேர்ந்த நிர்மலா, தமிழக வெற்றி கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரே உள்ள ஆலய வளாகத்தில் இருந்த 40 வருட பழமை வாய்ந்த மரத்தின் பெரிய கிளைகள் சாலையில் விழுந்தது. அதனை வனத்துறையினர் அப்புறப்படுத்தினர். புதுச்சேரியில் நேற்றிரவு காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக சுப்பையா சாலையில் உள்ள ரயில் நிலையம் எதிரே அமைந்துள்ள பழமை வாய்ந்த தூய இருதய ஆண்டவர் பேராலயம் வளாகத்தில் இருந்த 40 வருட மரத்தின் பெரிய கிளை முறிந்து சாலையில் விழுந்தது. இதுகுறித்து ஆலய நிர்வாகம் வனத்துறையினருக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை ஊழியர்கள் அறுவை கருவிகள் மூலமாக சாலையில் விழுந்த மரக்கிளைகளை அகற்றி வனத்துறைக்கு எடுத்து சென்றனர். மேலும் மரக்கிளைகள் விழுந்த இடத்தில் யாசகம் செய்பவர்கள் உறங்குவது வழக்கம். ஆனால் மழையின் காரணமாக யாரும் அங்கு உறங்காததாலும் காலை நேரத்தில் பிரதான சாலையில் யாரும் செல்லாததால் யாருக்கும் விபத்தோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மக்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம். மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்வோம். அமைச்சர் நமச்சிவாயம் உருக்கம். ஆட்சியாளர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேட்டி. கேஸ் பைப் தோண்டும் போது விபத்து, இடிபாடுகளுக்குள் சிக்கி வடமாநில தொழிலாளி பலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.